முக்கிய செய்திகள். சென்னையில் குடும்பமே தற்கொலை. சென்னை திருமங்கலத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 5 கோடி ரூபாய் கடன் தொல்லை காரணமாக டாக்டர் பாலமுருகன், அவரது மனைவி, இரண்டு மகன்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தனர். 4 பேரின் உடலையும் மீட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இன்ஸ்டா பிரபலம் மோகத்தில் வாழ்க்கையை இழந்த பெண். இன்ஸ்டா மோகம் எவ்வளவு ஆபத்தில் முடியும் என்பதற்கு மற்றொரு உதாரணமாக அமைந்துள்ளது இச்சம்பவம். கேரளாவில் இன்ஸ்டாவில் பிரபலமாக நினைத்த ஹபீஸ் சஜீவ் என்ற இன்ஸ்டா பிரபலத்துடன் சேர்ந்து பல வீடியோக்கள் செய்துள்ளார். பெண்ணுடன் வீடியோ எடுக்க அவரது வீட்டு பக்கத்தில் குடிபெயர்ந்த ஹாபீஸ் அவரை பலாத்காரம் செய்ததாக தெரிகிறது. பெண் அளித்த புகாரின் பேரில் ஹபீஸ் சஜீவை போலீசார் கைது செய்துள்ளனர். அவிநாசியில் இருவர் வெட்டிக்கொலை. திருப்பூர் அவிநாசி அடுத்த துல்கா முத்தூர் பெரிய தோட்டம் பகுதியில் தோட்டத்து வீட்டில் தங்கி இருந்த முதியவர் விவசாய தம்பதியான பழனிச்சாமி வயது 80, பர்வதம் வயது 70 என்ற இருவரையும் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். திறந்து இருப்பதைக் கண்ட பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பெயரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடல்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் மக்கள் பரபரப்பு ஏற்பட்டது.